ஒரு பாஸ்டரும் ஒரு நண்பனும், பாஸ்டர் வந்து பிரசங்கம் பண்ண போயிட்டு இருக்காரு, கூட நண்பனும் என்ன அன்னை பார்த்து கூட ஆளு இருக்காரு, கூட கூட்டிட்டு போறாரு. அப்ப நண்பன் கேட்கிறாரு, இன்னைக்கு என்னது பிரசங்கம் பண்ண போறியே அப்படின்னு. அப்ப அந்த பாஸ்டர் சொல்றாரு, என்ன பாரு, என்னை பரலோகத்தை குறித்து பிரசங்கம் பண்ண போறேன். உடனே அந்த முகம் சுழிச்சிட்டு, பரலோகமா? பிரயோஜனமானதை மக்களுக்கு பிரசங்கம் பண்ணக்கூடாதா? ஏதாவது உண்மையான காரியங்களை சொல்லக்கூடாதா? ரொம்ப யதார்த்தமான காரியங்களை சொல்லக்கூடாதா என்று சொன்னார். அப்ப அந்த பாஸ்டருக்கு புரிஞ்சிச்சு, பொதுவாகவே மக்களுக்கு பரலோகம் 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 சொல்றாங்களே தவிர இருதயத்துல உறுதி இல்லைங்கிறது. அப்ப அந்த பாஸ்டர் என்ன சொன்னாருன்னா, என்ன பாரு, நீ ஒரு நாட்டுக்கு டூர் போறா, இல்ல ஒரு நாட்டுக்கு வேலைக்கு போறா, இந்த India வை விட்டு அமெரிக்காவில் தங்கணும்னு சொல்லி அங்க குடியுரிமை வாங்கி அங்க போகணும்னு விரும்புறான். அப்ப அந்த நாட்டை பற்றி நீ விசாரிப்பியா விசாரிக்க மாட்டியா? அந்த நாட்டுல உள்ள மண்ணை பற்றி விசாரிப்பியா விசாரிக்க மாட்டியா? அந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் பற்றி விசாரிப்பியா விசாரிக்க மாட்டியா? அந்த நாட்டில் உள்ள மக்களுடைய அந்த தன்மைகள், எதை சாப்பிடுவாங்க, எப்படி இருப்பாங்க, அந்த மக்களை பற்றி விசாரிப்பியா விசாரிக்க மாட்டேங்க. அதுக்கு எல்லாம் அந்த நண்பன் சொன்னா ஆமா ஆமா ஆமா. அப்ப ஏன் பரலோக ராஜ்யத்தை குறித்து மாத்திரம் உங்களுக்கு பேச சொல்லும் போது ஏதோ கற்பனை உலகம் போல இருக்குன்னு அவர் கேட்டார். உங்க வாழ்க்கையை நீங்க பாருங்க, அதான் உண்மை, அதான் உண்மை, அதான் உண்மை. ஏன்னா பரலோகங்கிறது உண்மை, பரலோகங்கிறது உண்மையான ஒரு இடம், அது ஒரு நகரங்கிறதான உறுதி உங்களுக்குள்ள இருக்குமே. ஆனா அதிக நிச்சயமா சொல்றேன், நீங்க அதை வாஞ்சிப்பீங்க. இந்த உலகத்துல எண்ணிலடங்காத துன்பங்களும் துயரங்களும் இல்லாதது பொல்லாதெல்லாம் சொல்லி உங்களை வாட்டி வதைக்கும் போதும் நீ என்னன்னு சொல்லிட்டு போ, என் குடியிருப்பு பரலோகத்திலிருந்து சந்தோஷமா அவரை பின் செல்வி. ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைக்கு ஐஸ்கிரீமுக்கு அடம் பிடிச்சு ஐஸ்கிரீம் கிடைக்கும், அது சாப்பிட ருசியா இருக்குங்கிறது தெரிஞ்சதுனாலதான் அது அடம் பிடிக்குது. குழந்தைக்கு விளையாட்டு பொருள் என் கையில கிடைச்சா நான் விளையாடலாம் சந்தோஷமா இருக்குன்னு தெரிஞ்சதுனாலதான் அது அடம் பிடிக்குது. அப்ப அதே போல பரலோக ராஜ்யங்கிறது உண்மைங்கிறத நீங்க இருதயபூர்வமாக முழு இருதயத்தோட கொஞ்சமும் சந்தேகப்படாம விசுவாசிச்சா மட்டும்தான் உங்களுடைய ஜீவியம் பரிசுத்தம் அடையும். இது முக்கியமான ஒரு காரியமாங்க. ஏன்னா இப்ப எல்லாருக்கும் பரலோகம் போகணும்னு என்ன இருக்கும், சாகிற வரைக்கும் உறுதியா இருக்காது. ஐயோ பரலோகம் உண்டா, இல்ல இதோட எல்லாம் முடிஞ்சு போச்சா? ஏன் உங்களுடைய வாழ்க்கையில பரிசுத்தம் இல்லை? ஏன் உங்களுடைய வாழ்க்கையில தேவனை முழு இருதயத்தோட சிநேகிக்க முடியல? விசுவாசம் குறவு. அப்ப முதல்ல பரலோகங்கிறதான ஒரு இடம் உண்மையான ஒரு இடம் என்கிறத புரிந்து கொள்ளணும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5:16 6:9 வாசிங்க.
மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது.
இங்க என்ன சொல்ற, பரலோகத்துல இருக்கிற உங்கள் பிதா. அப்போ பரலோகத்துல பிதாவானவர் இருந்து கொண்டே இருக்கிறார், இப்பவும் இருக்கிறார். அதனாலதான் பொய்யுரையாத தேவன் சொல்லக்கூடிய வார்த்தையாங்க JESUS CHRIST அவரோடு கூட இருந்த அந்த JESUS CHRIST சொல்லுகிறாரு, பரலோகத்துல இருக்கிற உங்கள் பிதா. ஏன் உங்க தகப்பன், உங்க பரம தகப்பன் இப்ப எங்க தெரியுமா இருக்காரு? அவர் பரலோகத்துல இருக்காரு. அவர் எங்கேயும் இருக்காரு இல்லைங்கல, ஆனா அவருக்குன்னு ஒரு இடம் இருக்கு. அவர் எங்க இருக்காரு? பரலோகத்துல இருக்கிறாரு. இனி 6:9 வாசிங்க.
நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது,
அதாவது ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறாரு. ஜெபமே விடுதலை சொந்தமாக்கி கொள்வதற்கு. அப்படி கற்றுக் கொடுக்கும் போது முதல்லயே பொய்யா வரும் இருக்காது. என்ன சொல்றாரு? நீங்க ஜெபம் பண்ண வேண்டிய விதமானது பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே.
அப்போ பரலோகங்கிறதான ஒரு இடம், ஒரு இடம். எப்படி இந்த கல்லு மண்ணு இந்த கெட்டடம் எல்லாம் ஒரு நம்ம கண்களால பார்க்க முடியுது, தொட்டு பார்க்க முடியுது, உணர முடியுதோ, அதே போன்று அதே போன்று அதே போன்று பரலோகம் என்கிறது ஒரு இடம். அந்த இடத்துல யார் இருக்கா? பரம தகப்பன், பரமபிதாவானவர் இருக்கிறார். ஏசாயா 57:15 வாசிங்க.
நித்தியவாசியும் பரிசுத்தர் என்கிற நாமம் உள்ளவருமாகிய மகத்துவம் உன்னதமானவர் சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான்.
தெளிவா இருக்கு. பரலோக ராஜ்யங்கிற ஒரு இடம் இருக்கு. நான் நித்தியவாசி, எனக்கு தொடக்கமும் கிடையாது முடிவும் கிடையாது. நான் யாரு? பரிசுத்தர். எப்படி இருக்கு? உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிறேன் நான். உன்னதம், அந்த உன்னதத்துல பரிசுத்த ஸ்தலத்துல வாசம் பண்ணக்கூடிய தேவன். அப்ப பரலோக ராஜ்யங்கிறது உண்மையான ஒரு இடம். அங்க இப்பவும் ஒருவர் இருந்து கொண்டே இருக்கிறார்.